தனுசு ராசிக்காருடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்தே நிறைய கனவுகள் ஆசைகள்ல சுமந்து கொண்டு வாழக்கூடிய நபர்கள் தாங்க முக்கியமா சொல்ல போனா இந்த தனுசு ராசிக்காரர்கள் தனக்கான ஆசைகளை நிறைய வச்சுக்கிறதோட தன்னுடைய குடும்பத்தார்களுக்காக நிறைய செய்யும் தான் எப்பவுமே நினைப்பாங்க இப்படி தன்னுடைய குடும்பத்தார் தன்னுடைய குடும்பம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர்னா அது தனுசு ராசிக்காரர்கள் மட்டுமே தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு தன்னுடைய அம்மா அப்பா தன்னுடைய சகோதரர்கள் சகோதரிகள் எல்லாம் ரொம்பவே பாசம் அதிகமா இருக்கும் முக்கியமா தன்னுடைய குடும்பத்தார்கள் மேல பாசத்தை வைப்பதோடு அவர்களை பார்த்துக்கணும்ன்ற ஒரு எண்ணம் இவர்களுக்கு அதிகமாவே வருங்க சின்ன வயசுல இருந்தே இவருடைய வாழ்க்கையில குடும்பத்தார்கள்ல முக்கியமா சொல்ல போனா தாய் தகப்பர்கள் சண்டை போடுவது முக்கியமான ஒரு காரணமா அமையும் அது மட்டும் இல்லைங்க தனுசுராசினுடைய வாழ்க்கையில இன்னும் நாள் வரைக்கும் கூட வாடகை வீட்டுல இருந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இப்படிப்பட்ட விஷயங்களை வாழ்க்கையில பார்த்த தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா என்னுடைய வாழ்க்கையில ஒரு சொந்தமான வீடு கட்டணும் அப்பா அம்மாவை அதுல வச்சு நான் அவங்க முன்னாடி சந்தோஷமா வாழ்ந்து காட்டணும்ன்ற ஆசைங்கிறது ரொம்ப அதிகமான ஒரு கனவாகவே இருக்குதுங்க இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னதான் தனுசு ராசினுடைய மனசுல இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆசையும் கனவையும் சுமந்து கட்டிருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில எதுவுமே நிலையானதாகவும் நல்லதாகவும் நடந்ததே கிடையாதுங்க அதாவது ரொம்ப எளிமையா சொல்லணும்னா தனுசு ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த ஆசைப்படுறாங்க ஒரு விஷயம் வேணும்னு முயற்சி பண்றாங்க அப்படின்னா அதுல இவர்கள் தோல்வி அடைகிறாங்க அதுவும் எப்படின்னா சாதாரண தோல்வியிலங்க ரொம்பவே பெரிய அளவிலான ரொம்பவே கஷ்டப்படக்கூடிய அளவுக்கு தோல்விய வாழ்க்கையில சந்திக்கிறாங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு அரசாங்க வேலைக்கு போகணும்ன்ற ஆசை இருக்கும் ஆனா அது நடக்காது காரணம் இவர்களுடைய வாழ்க்கையில இவ கூட சுத்தி இருக்கக்கூடிய நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களே இவர்களால் முடியாது என்பது கூறுவது மட்டுமல்லாமல் இவர்கள் முயற்சி செய்து வெற்றி அடையலாம் என்று நினைத்தாலும் அங்க தடங்களாக வந்து நின்று அவங்கள தடுத்து நிறுத்ததுல ஒரு குறியாக இருப்பாங்க இவர்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் ஒருத்தர் கூட தனசு ராசிக்காரர்கள் நல்லா இருக்கணும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பதே கிடையாதுங்க ஒவ்வொருத்தருமே இவர்களுடைய வாழ்க்கையில துன்பத்தையும் கஷ்டத்தையும் மட்டும்தான் கொடுக்குறாங்க ஒவ்வொரு நாளும் அதிகரிக்கும் போதும் இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான இழப்புகளை ரொம்ப எளிமையா சந்திக்கிறாங்க இவர்களுக்குன்னு யாரும் அன்பையோ இல்ல பாசத்தையோ காமிப்பது கிடையாது நீ எப்படியோ போ என்னமோ பண்ணிட்டு போ எனக்குன்னு வந்துச்சு அப்படின்ற மாதிரிதான் இந்த தனுசு ராசிக்காரர்கள் நடத்துறாங்க ஆனா தனுசு ராசிக்காரர்கள் மட்டும் தன்னுடைய குடும்பத்தார்கள் மேல உயிருக்கு உயிரான காதலையும் அன்பையும் வைக்கிறாங்க பாசத்தையும் வைக்கிறாங்க தனுசு ராசினுடைய வாழ்க்கையில காதல் தோல்வி என்பது நடந்திருக்குங்க முக்கியமா இவர்கள் யார் மேல அன்பையும் காதலையும் அதிகமா வச்சு விரும்பினாங்களோ அவர்கள் இவங்க கூட ரொம்ப நல்லவ மாதிரி பழகி இவர்களை ஏமாத்திருக்காங்க ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி காதல் தோல்வியில காதலித்து ஏமாறப்பட்டு இன்றைய நாள் வரைக்குமே வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாள் தனக்கு பிடிச்சவங்கள உங்களோட சேர்ந்துட மாட்டோமா தனக்கு பிடிச்சவங்களோட மறுபடியும் பேசிட மாட்டோமான்னு இயங்கிக்கிட்டு இருக்காங்க ஆனா இவங்களுடைய ஏக்கம் என்பது இவருடைய வாழ்க்கையில நிறைவேறவே இல்லைங்க வருஷம் மாதம் காலங்கள்னு நாட்கள் கடந்துகிட்டே இருக்கே தவிர இவர்களுடைய வாழ்க்கையில ஆசைப்பட்ட மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்கிறது கிடையாதுங்க துன்பங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள்னு வாழ்க்கையில சூழ்ந்துருச்சு இவர்களை சுத்தி இந்த நாள் வரைக்கும் எடுத்துக்கோ இன்னைக்கு எடுத்துக்கோங்களேன் இன்னைக்கு கூட இவருடைய வாழ்க்கையில யாராவது ஒருத்தங்க உதவி செய்யறதுன்னு சொல்லி தேவையில்லாத விஷயங்களை செஞ்சு இவருடைய வாழ்க்கையில துன்பத்தையும் கஷ்டத்தையும் நகை ஏற்படுத்தியிருக்காங்க யாரும் நல்லவர்களாக இருப்பதே கிடையாதுங்க இவர்களை சுத்தி இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே இவர்களை தன்னுடைய வாழ்க்கையில எப்படி பயன்படுத்திக்கலாம் தன்னுடைய வாழ்க்கையில இவர்களை எப்படி பயன்படுத்தி கொள்ள தான் ஒவ்வொருத்தருமே பார்க்காங்களே தவிர இவர்களுக்கு நல்லது நடக்கணும்னு யாரும் நினைப்பது கிடையாது இப்படிப்பட்ட சிரமப்பட்ட கஷ்டப்பட்ட வாழ்க்கையில வாழக்கூடிய நபர்கள் தான் இன் தனுசுராசிக்காரர்கள் ஆனா இதுநாள் வரைக்கும் துன்பத்தையும் கஷ்டத்தையும் வாழ்க்கையாக வாழ்ந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையில நீ துன்பம் கஷ்டம்னு ஒண்ணு விடாம அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையில மாறப்போகுது இதனால் வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கை உருக்கு அமையல ஆனா இனி நீங்க எதிர்பார்த்ததை விட பல மடங்கு சந்தோஷம் தரக்கூடிய வாழ்க்கை என்பது அமைய போகுது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு தனுசு ராசினுடைய மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் நீங்குவதோடு இவர்களுடைய வாழ்க்கையில துன்பமாக இருக்கக்கூடிய பல விஷயங்கள் இனி இல்லாமல் போக போகுது அப்படியே தமிழ்படியாக போகுது சரி எந்த அளவுக்கு மாற்றத்தை சந்திக்க போகிறார்கள் என்பதை பற்றி தலைத்திலாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சின்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறேன்ற போதும் சில மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிவேஷனா வந்து பண்ணிருக்கோம் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க தனுசு ராசிக்கார நேயர்களை இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றம் அதிர்ஷ்டம் அப்படின்னு கூட வச்சுக்கலாங்க அது என்ன அப்படின்னா இவர்களுடைய வாழ்நாள் முழுக்க அரசாங்க வேலைக்கு போகணுன்றதுக்காக கடினமா படிப்பாங்க முக்கியமா இவங்க எப்படி தெரியுமா படிச்சுக்கிட்டு இருக்காங்க பார்ட் டைமாக ஒரு வேலைக்கு போகிறது ஒரு பத்து நேரம் எட்டு நேரம் அப்படின்ற மாதிரி ஒரு வேலைக்கு போயிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய நேரங்களில் ஃபுல்லாக படிப்பு தூக்கம்லாம் வெறும் ஆறு மணி நேரம் எழுபது நேரம் தாங்க மிச்சப்படி இருக்கக்கூடிய நேரங்களில் வீட்டு வேலைகளை கவனிச்சுக்கிட்டு வீட்டுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய நேரங்களில் எல்லாத்தையுமே படிக்கிறது ஏன் இவங்க வேலை செய்யக்கூடிய நேரங்களில் ஃப்ரீயாக இருப்பாங்க நிறைய நபர்களா அந்த நேரத்தில் எங்கேயாச்சும் சும்மா சுற்றி பார்க்குறது இந்த மாதிரிலாம் செய்வாங்க அப்போ கூட இவர்கள் அதை மாதிரி செய்யாமல் படிப்பில் கவனத்தை செலுத்துவாங்க முழுக்க முழுக்க படிப்பு மட்டுமே முக்கியம்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர்கள்னா அது இந்த தனுசு ராசிக்காரர்கள் தான் என்னதான் தனுசு ராசிக்காரர்கள் இந்த அளவுக்கு படிப்பு மேல கவனத்தை வச்சாலும் இவர்களுடைய வாழ்க்கையில ஏமாற்றம் என்பது ரொம்ப பெரிய அளவில இருக்குதுங்க ஒவ்வொரு நாள் நாளுக்கு நாள் வாழ்க்கையில துன்பத்தை மட்டுமே தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க தனுசு ராசிக்காரர்கள் சந்தோஷம் வாழ்க்கையில மகிழ்ச்சின் என்பது எல்லாத்தையுமே இழந்துட்டாங்கன்னு தாங்க சொல்லணும் ஆனா இனி அது போன்ற விஷயங்களை மாற்றத்தை சந்திப்பாங்க அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும் செல்வத்தினுடைய மொத்த கஷ்டங்களும் தீரப்போகுது இனி வரக்கூடிய காலங்கள்ல இது நாள் வரைக்குமே எவ்வளவோ நாட்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க செல்வத்தினுடைய கஷ்டங்கள் அதிகமா இருக்கு சாமி அதுல இருந்து மீள முடியல அதுல இருந்து வெளியே வர முடியலன்னு எவ்வளவோ நாட்கள் ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிருக்காங்க இந்த தனசு ராசிக்காரர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற பிரச்சனைகள் வந்து முழுவதுமாக வெளிவருவதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் கிடைக்கும் இவருடைய வாழ்க்கையில எவ்வளவு நாட்கள் யார் யாருக்கும் உதவி செய்ய போய் இவர்கள் வசமா மாட்டிக்கிட்டு இருக்காங்க ஆனா இனி அது போன்ற துன்பங்கள்ல இருந்து முழுவதுமாக வெளிவர முடியும் நீங்க இனி எந்த ஒரு விஷயத்தினாலும் சரிங்க உங்களுடைய மனசாரான முழுவதுமான முயற்சிகளோடு செய்யும் பொழுது அதுல உங்களுக்கு முழுவதுமான வெற்றிகள் என்பது கிடைக்கும் இது நாள் வரைக்கும் நீங்க படாத பாடு வெற்றிக்காக வெற்றிக்காக பலனடிகள் உங்களுடைய நீங்க செஞ்ச ஒரு விஷயத்துக்காக பலன் இருக்காங்க ஆனா எதுவுமே உங்களுக்கு சாதகமாக இல்லை இனி நீங்க எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அது தனுசு ராசிக்காரர்களுக்கு சாதகமாக அமையும் தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில துன்பமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தீர்வாக இருக்கும் முக்கியமா செல்வ கஷ்டங்கள் தீர்வதோடு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தொழிலப்பட்ட நஷ்டங்களுக்கு முற்றிலுமான தீர்வுகள் கிடைக்கும் தொழில நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பார்கள் அது மட்டுமில்லாம தொழில் சார்ந்த விஷயங்கள நம்பிக்கை துரோகங்கள் நடந்திருக்கக்கூடிய தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இனி தொழில் சார்ந்த விஷயங்கள் பிரச்சனைகள்னு ஒண்ணு ஒண்ணுக்குமான தீர்வுகள் என்பது கிடைக்கும் இவர்கள் இனி எந்த ஒரு விஷயத்த முயற்சி பண்ணாலும் சரிங்க அந்த முயற்சியில முழுவதுமான வெற்றி அடைவதோடு இவர்களுடைய வாழ்க்கையில இழந்த சின்ன சின்ன விஷயங்களுமே மீண்டு மறுபடியும் இவர்களுக்கான வாழ்க்கையாகவே மாத்திக்கொள்ள முடியும் அன்பு பாசம்னு எத்தனை நாட்கள் இவர்கள் நிறைய நபர்களிடம் ஏமாந்துருக்காங்க இனி ஏமாற்றம் இல்லாத ஒரு வாழ்க்கையை சந்திப்பார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில முக்கியமான ஒரு பிரச்சனை என்ன தனக்கு பிடிச்சவங்களை இழந்துட்டோமே என்ற ஒரு வருத்தம் தனக்கு பிடிச்சவங்களோட சேர்ந்து வாழ முடியல என்ற ஒரு கவலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு ஆனா இனி அது போன்ற விஷயங்கள்ல இருந்து உங்களுக்கு தீர்வு கிடைக்கும் நீங்க யார் கூட சேர்ந்து வாழ்வு நினைக்கிறீங்களோ யார் உங்களுக்கு அன்புக்குரிய நபராக இருப்பாங்களோ அவங்களோடு சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலைகள் என்பது உங்களுக்கு கிடைக்க போகுது இதனால் வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்ததே கிடையாது உண்மையில எனக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நடக்குமா சாமி கேட்டீங்கன்னா நூறு சதவீதம்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நடக்காது நடக்கவே நடக்காது நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம் கூட உங்களுடைய வாழ்க்கையில நடந்து உங்களுக்கான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது இவ்வளோ நாட்கள் யார் யாருக்கிட்டையோ கெஞ்சு கூத்தாடினீங்க கூத்தாடுனிங்க ஆனால் எந்த ஒரு இடத்துலையும் உங்களுக்கான மகிழ்ச்சியான செய்திகளோ இல்லை சந்தோஷப்படுத்தக்கூடிய விஷயங்களோ எதுவுமே நடந்ததில்லை ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டு எல்லா இடத்திலும் வரக்கூடிய பிரச்சனைகளை நீக்கி கொண்டு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு அமைத்துக் கொள்ள முடியும் சந்தோஷத்தையும் மாற்றிக்கொள்ள முடியும் தனுசுராசினுடைய நிலை இல்லாத வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் மாற்றங்கள் கிடைக்கும் தனுசு ராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைய வாழணும்னு நினைக்கிறாங்களோ அந்த ஒரு வாழ்க்கைக்குள்ள சென்று வாழ்க்கையவே மாத்தி அமைத்துக் கொண்டு சிறப்பான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கைய மாற்றிக்கொள்ள முடியும் இது நாள் வரைக்கும் இது நடக்குமா இது நடக்காதான்ற மாதிரி நிறைய விஷயங்களை குழம்பி போயிருந்தீங்க ஆனா இனி அப்படிப்பட்ட குழப்பம் இல்லாமல் மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கை என்பது உங்களுக்கு கிடைக்கும் துன்பத்தை என்னைக்கிடா நீக்குவோம் துன்பம் எல்லாம் என்னைக்கிடா நீங்கன்ற எதிர்பார்ப்புல நீங்க ரொம்ப நாட்கள் கஷ்டப்பட்டிருக்கீங்க யாருமே உங்களுக்கு உதவி செய்ய வராத போது கூட நீங்க மத்தவங்களுக்கு உதவி செஞ்சிருக்கீங்க ஆனா